Chennai Sengundram, Puzhal, Madhavaram, Ambattur, Avadi சுற்றுவட்டாரங்களில் பல்வேறு தனியார் நிறுவனங்களின் சிறிய அளவிலான ஷன்பேக் எனப்படும் பிளாஸ்டிக் விளம்பர போர்டுகள் சாலையில் உள்ள மின் கம்பங்களில் கட்டப்படுகிறது. அவை கடும் வெயிலில் காய்ந்து பலத்த காற்றடித்தால் பறந்து சாலையில் விழுகிறது. அப்படி வேகமாக பறந்து விழும்போது வாகனங்களில் செல்வோரின் பார்வையை மறைத்து விபத்தை ஏற்படுத்தும் ஆபத்து உள்ளது. மேலும் இருசக்கர வாகனங்களில் செல்வோரின் முகம், கழுத்து பகுதிகளில் பிளேடு போல் ஆழமாக வெட்டியும் விபத்து ஏற்படும் நிலை உள்ளது. இதுபோன்று விபத்தை ஏற்படுத்தும் பிளாஸ்டிக் விளம்பர போர்டுகளை கட்ட சம்பந்தப்பட்ட நிறுவனங்கள் எந்த அனுமதியும் பெறுவதில்லை என்றும், அதை மின்வாரியம் மற்றும் உள்ளாட்சி நிர்வாகமும் கண்டுகொள்வதில்லை என்றும், விபத்து நடந்த பின் இது குறித்து போலீசார் விசாரித்து நடவடிக்கை எடுப்பதில்லை என்றும் பரவலாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. சென்னை திருவள்ளூர் மாவட்டத்தில் மின் வாரியத்திற்கு வடசென்னை விரிவாக்க அனல் மின் நிலையம் உள்ளது. அங்கு தலா 600 மெகாவாட் திறனில் இரு அலகுகளில் மின் உற்பத்தி செய்யப்படுகிறது. இது சென்னை மற்றும் புறநகரின் மின் தேவையை பூர்த்தி செய்கிறது. இந்நிலையில் இரண்டாவது அலகில் பாய்லர் டியூப் பஞ்சர் காரணமாக நேற்று முன்தினம் மாலை முதல் அலகில் மின் உற்பத்தி பாதிக்கப்பட்டுள்ளது. சென்னை மென்ட் ராயபுரம் மண்டலத்தில் வள்ளலார் நகர் பேருந்து நிலையம் உள்ளது. இந்த பேருந்து நிலையத்தில் இருந்து மாதவரம், திருவொற்றியூர், மணலி புதுநகர், கொடுங்கையூர், KK நகர், ஐயப்பன் தாங்கல், திருவேற்காடு உள்ளிட்ட பகுதிகளிலும் தினமும் நூற்றுக்கணக்கான பேருந்துகள் இயக்கப்படுகின்றன. இதனால் பேருந்து நிலையத்திற்கு தினமும் ஆயிரக்கணக்கானோர் வந்து செல்கின்றனர். அந்த பேருந்து நிலையத்தில் கழிப்பறை, குடிநீர், பயணியர் அமர போதிய இருக்கை வசதிகள் இல்லை. இதனால் கடும் வெயிலில் பெண்கள், முதியவர்கள், குழந்தைகள் மிகுந்த சிரமத்திற்கு ஆளாகின்றனர். பெயரளவிற்கு மட்டுமே வள்ளலார் நகர் பேருந்து நிலையம் உள்ளது. ஆனால் பேருந்து நிறுத்தத்தில் இருக்கை வசதி இல்லை. அதேபோல கழிப்பறை, குடிநீர் உள்ளிட்ட வசதிகளும் இல்லை. மேலும் நுழைவாயிலை மறைத்து காத்திருக்கும் ஆட்டோ மற்றும் ஷேர் ஆட்டோக்களால் பேருந்துகள் வெளியே செல்ல முடியாத நிலை ஏற்படுகிறது. இதனால் அடிக்கடி விபத்துக்களும் தகராறுகளும் ஏற்படுவதாக பயணிகள் கூறியுள்ளனர். தமிழக அரசின் தொழில் முனைவோர் மேம்பாடு மற்றும் புத்தாக்க நிறுவனம் இணைந்து நடத்திய புகைப்படம் மற்றும் வீடியோ எடிட்டிங் பயிற்சி கிண்டி ஈக்காட்டுத்தாங்கல் அலுவலகத்தில் நேற்று துவங்கியது. இதில் 18 வயதிற்கு மேற்பட்ட 10ஆம் வகுப்பு முடித்த 25க்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர். 3 நாட்கள் நடக்கும் இந்த பயிற்சியில் நேற்று கேமரா கோணங்கள், அதன் அமைப்பு, ஒளி அமைப்பு, புகைப்படம் எடுப்பது உள்ளிட்ட பயிற்சிகள் வழங்கப்பட்டன. இன்று புகைப்படம், வீடியோ எடுத்தல், எடிட்டிங் கருவிகள், செயலி, மென்பொருள் செயல்முறை குறித்து பயிற்சி வழங்கப்பட உள்ளன. நாளை செயல்முறை பயிற்சி வழங்கப்பட்டு தேர்வு நடைபெறவுள்ளதாகவும் பயிற்சியில் பங்கேற்ற அனைவருக்கும் அரசு சான்றிதழ் வழங்கப்படும் என்றும் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.
ஆவடி போலீஸ் கமிஷனரகத்திற்கு உட்பட்ட பகுதிகளில் போதைப் பொருள் மற்றும் குட்கா புழக்கத்தை கண்காணித்து நடவடிக்கை மேற்கொள்ள கமிஷனர் சங்கர் உத்தரவிட்டுள்ளார். அதன்படி ஒவ்வொரு காவல் நிலையங்களில் ஆவடி மதுவிலக்கு அமலாக்கத்துறையின் கீழ் தனிப்படைகள் அமைத்து நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது. கடந்த ஜனவரி மாதம் முதல் ஏப்ரல் மாதம் வரை 61 கஞ்சா வழக்குகளில் தொடர்புடைய குற்றவாளிகள் சிறையில் அடைக்கப்பட்டனர். அவர்களிடம் இருந்து 196 கிலோ கஞ்சா பறிமுதல் செய்யப்பட்டது. நீதிமன்ற உத்தரவின்படி பறிமுதல் செய்யப்பட்ட கஞ்சாவை அழிப்பதற்கு ஆவடி கூடுதல் போலீஸ் கமிஷனர் ராஜேந்திரன், ஆவடி துணை போலீஸ் கமிஷனர் ஐமான் ஜமால் தலைமையில் குழு அமைக்கப்பட்டது. பறிமுதல் செய்யப்பட்ட 196 கிலோ கஞ்சாவை செங்கல்பட்டு மாவட்டம் தென்மேல்பாக்கம் பகுதியில் உள்ள தனியார் நிறுவனத்தில் கொட்டி அழிக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஆவினுக்கு போட்டியாக தயிர், பன்னீர் விற்பனையில் இறங்கியுள்ள அமுல் நிறுவனம் 2 மாதங்களில் பால் விற்பனையை துவக்க திட்டமிட்டுள்ளது. தமிழக பால் உற்பத்தியாளர்கள் கூட்டுறவு நிறுவனமான ஆவின் வாயிலாக பால் மட்டுமின்றி 230க்கும் மேற்பட்ட பால் பொருட்கள் தயாரித்து விற்பனை செய்யப்படுகின்றன. இதேபோல குஜராத் மாநில பால் உற்பத்தியாளர்கள் கூட்டுறவு நிறுவனமான அமுல் வாயிலாகவும் பால் பொருட்கள் விற்பனை செய்யப்படுகின்றன. ஒரு மாநிலத்திலிருந்து மற்றொரு மாநிலத்தில் கூட்டுறவு நிறுவனங்களின் மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்களை விற்பனை செய்வது நடைமுறையில் உள்ளது. அதன்படி அமுல் நிறுவனத்தின் பால் பொருட்கள் தமிழகம் முழுவதும் விற்பனை செய்யப்பட்டு வருகின்றன. ஆனால் ஒரு மாநிலத்தில் பால் உற்பத்தியாளர் நிறுவனத்திற்கு போட்டியாக மற்றொரு மாநில பால் பாக்கெட்டுகள் விற்பனை செய்யப்படுவது இல்லை. இந்நிலையில் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் பால் பாக்கெட் தொழிற்சாலையை அமுல் நிறுவனம் அமைத்து வருகிறது. இங்கிருந்து பால், தயிர், பன்னீர் உள்ளிட்ட பொருட்களை தமிழகம் முழுவதும் விற்பனை செய்வதற்கான நடவடிக்கைகள் 2023ஆம் ஆண்டில் துவங்கின. இதற்கு தமிழக அரசு தரப்பில் கடும் எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டது. அமுல் நிறுவனம் பால் விற்பனையில் ஈடுபடுவதை தடுத்து நிறுத்தும்படி மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவிற்கு முதலமைச்சர் மு.க. stalin கடிதம் எழுதினார். இதனால் பால் கொள்முதலை அமுல் நிறுவனம் துவக்கவில்லை. ஆனாலும் கிருஷ்ணகிரியில் பால் பண்ணை கட்டுமானம் மற்றும் உள்கட்டமைப்பு பணிகள் தீவிரமாக நடந்து வருகின்றன. காவல்துறை உயர் அதிகாரிகள் மற்றும் பெண் காவலர்கள் குறித்து சர்ச்சைக்குரிய வகையில் பேசிய யூடியூபர் சவுக்கு சங்கர் ஏற்கனவே கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் மதுரை மாவட்ட நீதிமன்றத்தில் நேரில் இன்று ஆஜரானார். முஸ்லிம்களுக்கு மத அடிப்படையில் இடஒதுக்கீடு வழங்குவதற்கு ஆதரவு தெரிவித்துள்ள லாலு பிரசாத்தின் பேச்சு மண்டல் ஆணையத்தின் அடிப்படை கருத்தை மீறுகிறது என்று பீகாரில் ஆளும் ஐக்கிய ஜனதா தள கட்சி கண்டனம் தெரிவித்துள்ளது. கடந்த 2022-23 ஆண்டு வரையிலான 3 ஆண்டு காலத்தில் இந்தியாவில் குடும்ப சேமிப்புகள் 14.16 லட்சம் கோடியாக சரிந்துள்ளது என்று மத்திய புள்ளியியல் மற்றும் திட்ட அமலாக்கத்துறையின் தேசிய கணக்கு புள்ளி விவரத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.